இந்த ப்ராப்ளம் நிறைய பேர் ஃபேஸ் பண்ணியிருப்போம். நம்ம வந்து ரொம்ப ஹைஃபையாக பெரிய resort இல் வந்து ரூம் எல்லாம் புக் பண்ணி போயிடுவோம். பட் அங்கே வந்து எல்லா டைமும் நம்மளால் food வந்து எடுத்துக்க முடியாது, ஏன்னா ரொம்ப costly யாக இருக்கும். டே ஒன் வந்து நாங்கள் அப்படி தான் அங்கே எடுத்துக்கிட்டோம். ரைஸ் வந்து தனியாக சார்ஜ் பண்ணுறாங்க, குழம்பு தனியாக சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ இந்த அளவுக்கு நம்மளால் வந்து ஃபோர் டு ஃபைவ் டேஸ் வந்து பே பண்ணி சாப்பிட முடியாது. ஸோ காம்ப்ளிமெண்ட்ரி பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு என்னைக்காவது ஒரு நாள் வந்து டின்னர் லஞ்ச் வேணும்னா எடுத்துக்கலாம், பட் டெய்லி எடுக்க முடியாது அப்படின்ட்டு நம்ம வெளியில் எங்கேயாவது சாப்பிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். பட் நம்ம ஸ்டே பண்ணுறது வந்து ஹில் ஸ்டேஷன் இல்லைங்களா? ஸோ அங்கே வந்து நம்மளால் ரொம்ப லாங்கெல்லாம் ட்ராவல் பண்ணவும் முடியாது டின்னருக்கெல்லாம். ஸோ நம்ம வந்து அங்கே இருக்கிற நியர்பை ஹோட்டலில் தான் வந்து லஞ்சு டின்னர் எல்லாத்தையும் manage பண்ணணும். நம்ம ட்ரை பண்ண எல்லா டைம்லையுமே வந்து மீல்ஸ் எல்லாம் கிடைக்கவே இல்லை. ஸோ ஃபைனலாக வந்து ஒரு ஃபோர் டேஸ்க்கு அப்புறமா மீல்ஸ் வந்து sea breeze அப்படின்ற ஒரு ஹோட்டலில் கிடச்சிது. ஸோ இங்கே வந்து நல்லா ரீசனபிள் ரேட்லேயுமே கொடுத்துருந்தாங்க. நாங்கள் வந்து கேரளா ரைஸுமே எடுத்தோம், அப்புறம் ஒரு பாஸ்மதி ரைஸ் ஃபுட்டுமே எடுத்துக்கிட்டோம். மிக்கி வந்து ஒயிட் பிரியாணி ஆஸ் யூஷுவல் எடுத்துக்கிட்டான். இந்த கேரளா ரைஸ் வந்து ஒரு நாள் ஓகே manage பண்ணிக்கலாம். இது வந்து குழம்போடெல்லாம் அவ்வளோவா சேரல, பட் ஓகே ஒரு நாளைக்கு நம்ம வந்து manage பண்ணி சாப்பிட்டுக்கலாம். ஸோ இப்படி தான் எங்களோட ஸ்டேயில் வந்து நாங்கள் ஃபுட்டை வந்து manage பண்ணிக்கிட்டோம். இந்த ஹோட்டலோட பேர் வந்து sea breeze. இது வந்து club Mahindra, sterling munnar எல்லாமே வந்து இதுக்கு நியர்பையாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் எப்போயாவது போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.